ரோகிணி நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் பிரம்மதேவரும் கிருஷ்ணனும். சந்திர தசை ரிஷபராசியில் பிறந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை மற்றும் ஏழரை சனி ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை செய்யும். மேலும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் கேரளாவில் உள்ள குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை தரிசனம் செய்வது மிகவும் நன்மையை தரும். மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி வெண்ணெய் தாழி உற்சவத்தை தரிசனம் செய்வது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் விசேஷம். மாதந்தோறும் வரும் ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணருக்கும் சுக்கிர பகவானுக்கும் தீபம் ஏற்றி மொச்சை சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். ஸ்ரீ கிருஷ்ணன் கவசம் எனும் புத்தகத்தை ரோகிணி நட்சத்திரத்தில் படிப்பது மிகவும் விசேஷம். பொதுவாக ரோகிணி 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் வைகாசி, கார்த்திகை, தை மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் திருச்சி அருகே உள்ள திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் சுவாமியை தனித்தனியாக அர்ச்சனை செய்து உச்சிகால பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் மிகவும் நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுவாதி நட்சத்திரம் பகை நட்சத்திரம். எனவே சுவாதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களின் விருட்சம் நாவல் மரம். எனவே நாவல் மரம் எந்த கோவில்களில் எல்லாம் ஸ்தல விருட்சமாக உள்ளதோ அந்த கோவில்களில் உள்ள இறைவனை வழிபாடு செய்வது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.